அன்பே சிவம். திருமூலர் அருளிய தெய்வத்தமிழ் திருமந்திரம் 3000 மூலமும் உரையும். பாடல் வைரவச் சக்கரம். பாடல் 1291. அறிந்த பிறந்தமையோடாரும் அறிஞ்சி அறிந்தவ சத்தமே மேலிவை குற்றம் அறிந்தவை ஒன்று விட்டொன்று பத்தாக அறிந்த வளமதுவாக நடவே. பிரதமை, துவதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி என மொத்த திதிகள் 15 ஆகும். வைரவ சக்கரம் அமைக்க அறிந்த முதற் கோட்டோடு 6 ரேகைகள் அறிந்து எழுதி அதற்கு மேல் 7 வரைகளாக கீறி சக்கரம் வரைய வேண்டும். அதில் ஒன்று விட்டு ஒன்றாக அறைகளில் ய என்ற 10 சூலமாக உருவம் வர நிறுத்தியே இச்சக்கரத்தில் 36 கட்டங்கள் வரும். அதில் வைரவர் மந்திரங்களை அமைத்து வலப்பாகமாகவே உருவேற்ற வேண்டும். அதையே ஆறாதாரங்களில் நிறுத்தி 7ஆம் இடமான சகசிர தலத்தில் சேர்த்து 10ஆம் வாசல் அறிந்து சூரியன் நின்ற சுழுமுனை வழியாக வாசியை நடத்தி சோதியை தியானிப்பாய். பாடல் 1292. நடந்த வைரவன் சூழ கபாலி கடந்து பகைவனை கண்ணது போக்கி தொடர்ந்த உயிரது உண்ணும் பொழுது படர்ந்த உடல் கொடு பந்தாடலாமே. அவ்வாறு வைரவரை நினைத்து தியானம் செய்பவர் உள்ளத்தில் இடம் கொள்ளும் வைரவர் கைகளில் சூலத்தையும் கபாலத்தையும் தாங்கி நின்று காட்சி தருவார். இவ்வாறு வைரவக் கடவுளை வழிபடுபவர்கள் தன் பகைவரை கண்ணால் கோபத்துடன் பார்த்தால் அழிந்து போய்விடுவர். அவர் மேல் கருணை காட்டாது உயிரை கொன்று இறந்த உடலை பந்தாடவும் செய்து விடுவர். ஆதலால் எல்லா பகையையும் ஒழிக்க வைரவரை பணிந்து வணங்கிடுங்கள். பாடல் 1293.
ஆமேவ பூண்டருளாதி வைரவன் ஆமே கபாலமும் சூலமும் கை கொண்டங்கு காமே தமருக பாசமும் கையது வாமே சிரத்தொடு வாழது கையே. ஆன்மாக்களின் பக்தியைக் கண்டு அவை விரும்பும் வண்ணம் விரும்பியதை தந்தருளும் கருணை நிறைந்த முதன்மையான தெய்வம் வைரவர். இவர் 6 திருக்கரங்களை உடையவர். இவர் கைகளில் கபால ஓட்டையும் திரிசூலத்தையும் தாங்கி நிற்பார். இன்னும் இரு கைகளில் டமருகமும் பாசமும் கொண்டு மற்ற இரு கைகளில் வெட்டுண்ட அரக்கன் தலையும் வாளையும் உடையவராய் விளங்குவார். பாடல் 1294. கையது வாரும் கருத்துற நோக்கிடு மெய்யது செம்மை விளங்கு வைரவன் துய்யருளத்தில் துளங்கு மெய்யுற்றதாய் பொய்வகை விட்டு நீ பூசனை செய்யே. வைரவனின் 6 திருக்கரங்களும் அதில் அமைந்தவைகள் காட்டும் தத்துவங்களையும் அறிந்து கருத்துடன் நோக்கி தவம் செய். அவனது திருமேனி செம்பொன் போன்ற சிவந்த நிறமுடையதாக விளங்கும். இக்கடவுளை தூய மனதோடு தொழுபவர் உள்ளத்தில் பூரண மெய்ப்பொருளாய் சோதி ஒளியுடன் துலங்கி நிற்பார். எனவே பொய்யான புற சடங்குகளை விட்ட நீ மெய்யான பக்தி பூண்டு உள்ளன்போடு வைரவரை பூசை செய்வாயாக. பாடல் 1295. பூசனை செய்ய பொருந்தியோராயிரம் பூசனை செய்ய மதுவுடனாடுமாள் பூசனை சாந்து சவ்வாது புழுகு நெய் பூசனை செய்து நீர் பூசலை வேண்டுமே. வைரவரை பூசை செய்ய 1000 சிவ பஞ்சாட்சரங்களை உருக்கொடுத்து அர்ச்சனை செய்து தேன் அபிஷேகம் செய்து நிவேதனம் செய்தால் அப்பூசனையில் மகிழ்ந்து வெளிப்பட தோன்றி ஆடிடுவான். சந்தனம், சவ்வாது, புனுகு போன்ற வாசனை பொருளை மேலே சாத்துபடி செய்து உள்ளன்போடு நீங்கள் வைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். அன்பே சிவம், அன்பே சிவம்.